பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து என்றுமே அவங்களுடைய அந்த யுக்தியை, அவங்களுடைய திட்டமே வந்து நிறைய தலைவர்களை உருவாக்குவது, ஒரு ஜனநாயக ரீதியான போட்டியை கட்சிக்குள் ஏற்படுத்துவது, அதில் ஒருவர் வென்று வருவது. இப்ப வந்து பழைய காலத்துல அந்த சேரமான் பெருமாளை எப்படி தேர்ந்தெடுப்பாங்கன்னா, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாமாங்கம் நடக்கும், ஒரு பெருவீரன் அதிலே வெல்வான், கடந்த காலத்துல இருந்த சேரமான் பெருமாள் காடு நோக்கி போயிடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த ஒரு பழைய அந்த அந்த அவங்களோட அந்த வரலாறு சொல்றப்ப சொல்லுவாங்க. அது போல BJP எப்படி இருக்காங்கன்னா, ஒரு பலமான தலைவர் அதிலிருந்து எழுகிறார், நிறைய பேருக்கு ஈக்குவல் ரைட்ஸ்ல போட்டி நடக்குது, அந்த போட்டியில் ஒருவர் வென்று வருகிறார். அதன் பிறகு அதற்கு அது அந்த இடத்தை அடையாதவங்க எல்லாம் தகுதி இல்லாதவங்கன்னு இல்ல, எல்லாருமே தகுதியோடு இருக்காங்க. பழைய முன்னாள் மறைந்த சோ அவர்கள் கூட சொன்னார், நிறைய பேர் இருக்கிறது ஜனநாயகமாவும் இருக்கு, அதே சமயத்துல இவ்வளவு தகுதியான பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அதுக்குள்ள இருக்காங்க. Modi க்கு போட்டி வந்த போது அவர் சொன்னார். அப்ப வந்து நீங்க வந்து ஒரே ஆள் தான் முன்னிறுத்திட்டு இருப்பீங்க, ராகுல் காந்தி அந்த குடும்பத்திலிருந்து முன்னிறுத்திட்டு இருக்கீங்க. ஆனா இங்க வந்து அவ்வளவு பேர் இருக்காங்க, எல்லாரும் ரூட்ஸ்ல இருந்து வந்தவங்க, ஒரு கிரவுண்ட் பாலிடிக்ஸ்ல இருந்து வந்தவங்க, நீங்க அந்த அளவுக்கு திறமை கொண்டவங்க. அப்படி நிறைய ஆட்களை, கல அரசியல் தெரிந்தவர்களை, கல யதார்த்தம் புரிந்தவர்களை, மிக திறமையானவர்களை உருவாக்குவதில் பாஜக என்றுமே உறுதியா இருக்காது. எந்த இடத்துலயும் தேங்காம அந்த கட்சி வந்து 80களுக்கு மேல இன்னைக்கு வந்து இந்தியா, ஒருங்கிணைந்த இந்தியாவை பிடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க என்னைக்கும் வந்து இதை மிக தெளிவாக செய்கிறார்கள். அதே போல அவர்கள் தான் ஒரு வெற்றியை வந்து அவங்க தலைக்கு ஏத்திக்கிறது இல்லை. நீங்க Modi ஷாவை பாருங்க, இப்ப கூட அவங்க வந்து ரூட்ல கிரவுண்ட்ல மக்கள் என்ன பேசிக்கிறாங்கிறதுல காது கொடுத்து மிக தெளிவாக வைத்திருக்கிறார்கள். எந்த நேரத்துல எதை செய்யணும், தன்னுடைய தவறுகளில் இருந்து எப்படி பாடம் படிக்க வேண்டும் அப்படிங்கறத ஈகோ இல்லாம கேட்கிறாங்க. அவங்களுக்கு அதுல எந்த ஆணவமும் இல்லை. அவங்க உண்மையிலேயே ஒரு செஸ் போர்டா இந்த ஆட்டத்தை பாக்குறாங்க.